ரட்சகராம் இயேசு கிறிஸ்துவினுடைய மகத்துவமுள்ள பரிசுத்த நாமத்தில் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற எல்லாரையும் வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. 7 மாதங்கள் நம்மை கிருபையை பாதுகாத்து வந்தார். அநேக அதிசயங்கள் அற்புதங்களை செய்து வந்தார். நம்முடைய கிருபையாய் தாங்கி வந்தார். கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எவ்வளோ நெருக்கடிகள், எவ்வளோ போராட்டங்கள், பண கஷ்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், ஆமென், பல விதத்தில் நம்மளை தாங்கினாலும் தேவனாகிய கர்த்தர் நல்லவராயிருந்து நம்மை அற்புதமாய் நடத்தி காத்தபடினால் கர்த்தராகிய தேவனுக்கு மகிமை செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, இந்த ஆகஸ்ட் இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய பிரசன்னம் நிரப்பட்டும். தேவனுடைய வல்லமை நாம் நிரப்பி காத்து கொள்ளட்டும். தேவனுக்கு பிரியமாய் இருந்தால் அவர் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். சும்மா வெறுமையே வாக்குத்தத்தங்களை எல்லா ஊழியக்காரனை போல அள்ளி விட்டு போவதற்கு இந்த இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் விரும்பவில்லை. வசனங்களை எடுத்து தெரிந்து என்று ஏதோ தேடி பிடித்த ஒரு வசனத்தை சொல்லி ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் அள்ளி ரொம்ப அப்படியே கதை விட்டுட்டு போவதற்காக தேவன் இந்த காலையில் நம்மை கூட்டிக் கொண்டு வரவில்லை. வாக்குத்தத்த வசனங்கள் நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அது வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். அது வாழ்க்கையில் இந்த வசனம் கனி கொடுக்க வேண்டும். அந்த வசனம் வேர் விட்டு முளைத்து பலவிதமான கனிகளை, ஆசீர்வாதங்களை, நன்மைகளை காலையில் நமக்கு பிரயோஜனமாய் இந்த மாதம் முழுவதும் தேவன் நமக்கு தரணும். அவ்விதமாய் பரிசுத்தத்தோடு காத்திருக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம். Praise the Lord. ஆக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு இந்த தேவனாய் கர்த்தர் தந்ததான வசனத்தை நான் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஸ்தோத்திரம். அவைகள் பூர்ணமாய் பால் கறக்கிறபடியினால் வெண்ணையை சாப்பிடுவான். தேசத்தின் நடுவில் மீதியாய் இருப்பவன் எவனும் வெண்ணையையும் தேனையுமே சாப்பிடுவான். ஆமென். அவைகள் பூர்ணமான பால் கறக்கிறபடினால் வெண்ணையை சாப்பிடுவான். தேசத்தின் நடுவில் மீதியாய் இருப்பவன் எவனும் வெண்ணையையும் தேனையுமே சாப்பிடுவான். ஆமென். அவைகள் பூர்ணமாய் பால் கறக்கிறபடினால் வெண்ணையை சாப்பிடுவான். தேசத்தின் நடுவில் மீதியாய் இருப்பவன் எவனும் வெண்ணையையும் தேனையுமே சாப்பிடுவான். அல்லேலூயா. நம்ம எல்லாருடைய உள்ளங்கையும் வசனத்தை மேலே பதியும்படி வைப்போமா? எல்லாரும் உள்ளங்கையும் வைக்கவும் பதியும்படியாய் வைப்போம். ஆமென். இந்த வசனத்தை சொந்தமாக்கி நம்ம ஜெபிக்கலாம். அல்லேலூயா. கர்த்தாவே, மகிமுள்ள நாமத்தை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த கால வேளையில உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் வந்த எங்களுக்கு நீர் தந்த அற்புதமான வாக்குத்தத்த வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆமென். தெய்வமே, 7 மாதங்கள் வாக்குத்தத்த வசனத்தால் எங்களை போஷித்து வழிநடத்தி பாதுகாத்து அஸ்திபாரமாய் ஆணித்தரமாக நீர் எங்களுக்கு வாக்குத்தத்த வசனத்தை தந்து எங்களுடைய வாழ்க்கையில் செழிப்படை செய்து அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே, ஆகஸ்ட் மாதம் முழுவதுமாய் இந்த வசனம் எங்களுக்கு சொந்தமாவதாக.
ஆமென். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் சொன்ன அத்தனை வாக்குத்தத்த காரியங்களும் அவ்வளவு வசனங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. இதை எங்களுக்கு சொந்தமாய் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் ஐயா. இந்த வாக்குத்தத்த வசனத்தை உரிமையாய் எடுத்துக்கொள்கிறோம் ஆண்டவரே. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக நீ சொல்லப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பரிசுத்த பொக்கிஷ வேதத்திலிருந்து எங்களுக்கு தந்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வாக்குத்தத்த வசனத்தை என்னுடைய உச்சந்த உள்ளங்காலோட்டு சரீரத்தோடு இருக்கிற கோடிக்கான உயிர் அணுக்களுக்குள்ளே இந்த வேத வாக்குத்தத்த வசனத்தை அனுப்புகிறேன் ஆண்டவரே. என்னுடைய சரீரத்தோட ரத்தத்தில் இந்த வாக்குத்தத்த வசனத்தை கலந்து விடுகிறோம் ஆண்டவரே. என்னுடைய உயிர் அணுக்களிலே ஆண்டவரே அனுப்புகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என்னுடைய நரம்பு மண்டலங்களில் இந்த வாக்குத்தத்த வசனத்தை அனுப்புகிறோம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. என்னுடைய எலும்புகளில் எலும்புகளை ஊன்களுக்குள்ளாக வாக்குத்தத்த வசனத்தை அனுப்புகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மாத்திரமல்ல கர்த்தாவே, என்னுடைய சரீரத்து உள்ள இருக்கிற உறுப்புகளுக்குள்ளே, சரீரத்தில் வெளியிருக்கிற உறுப்புகளுக்குள்ளாக ஆண்டவரே, அவயவங்களுக்குள்ளாக ஆண்டவரே, இந்த சதைகளிலே தோள்களிலே எல்லா வாக்குத்தத்தத்தை அனுப்புகிறோம் ஆண்டவரே. என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வாக்குத்தத்தத்தை அனுப்புகிறோம் ஐயா. என்னுடைய தொழிலிலே, என்னுடைய கையின் பிரயாசங்களை, கைட்டு செய்கிற வேலைகளிலே ஆண்டவரே, நாங்கள் என்ன வேலையை செய்கிறோமோ, என்ன வருமானம் செய்கிறோமோ, எல்லா வியாபாரங்களிலே, விவசாயங்களிலே ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை அனுப்புகிறோம். அல்லேலூயா. எல்லாம் ஆயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு வளர்ந்தது நடத்துவதற்காக உம்மை துதிக்கிறேன். இந்த பரிசுத்தமான Zion OBC சபை ஒரு சபைகளிலே ஊழியத்தில் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்த வசனத்தை அனுப்புகிறோம் ஆண்டவரே. சபை பெருகட்டும், சபை மேன்மை அடையணும், நிறைய கிளை சபைகள் ஆரம்பிக்கப்படணும். இந்த சபையில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை 3 ஆராதனை நடக்க முடியாத அளவிற்கு ஆத்துமங்களை கொண்டு வந்து நிரப்புவீராக. என் தேவன் விதமாய் செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆராதனைக்கு வந்த பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, ஆராதனைக்கு வராத எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இந்த வாக்குத்தத்த வசனத்தை சொந்தமாக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வசனத்தை சொந்தமாய் தந்தபடினாலுமே துதிக்கிறேன். இந்த வாக்குத்தத்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் வாக்கு தத்தங்களை அவருடைய வீடுகளிலே குடும்பங்களிலே சொந்தமாக்கி தந்ததற்காய் உம்மை துதிக்கிறேன். கனம் மகிமை உமக்கு செலுத்தி எல்லாவற்றிலும் உம்முடைய வல்லமை விளங்க பண்ணி பாதுகாத்து இந்த மாதம் முழுவதும் மாத்திரமல்ல வாழ்நாள் முழுவதும் உயிருள்ள நாளில் இந்த வசனத்தை சொந்தமாக்கி தர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவைகள் பூர்ணமாய் பால் கறக்கிறபடினால் வெண்ணெயை சாப்பிடுவான். பால், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அருமையானவர்களே, பால் என்பது தேவனுடைய வசனம். கலங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் சும்மா ஆசீர்வதியும் ஆண்டவர் என்ன அவர் ஆசீர்வதிக்க முடியாது. ஆசீர்வாதம் என்பது நினைத்த உடனே கேட்ட உடனே கர்த்தர் யாருக்கும் தருகிறது இல்லை. இன்னைக்கு ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் என்று எவ்வளவோ கர்த்தரை ஏற்றுக்கொண்ட நாளிலே ஜெபம் பண்ணியிருக்கிறோம். என்னைக்காவது ஒரு முறையாவது அந்த ஆசீர்வாதம் என்ற வார்த்தை வாழ்க்கையில வந்திருக்கா? இல்லை. ஏன்?
வசனம், அல்லேலூயா, தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து நடக்கும் பொழுதுதான் தேவன் அதை நமக்கு சொந்தமாக்கி கொடுக்கிறார். உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே, அல்லேலூயா, ஆசீர்வாதங்கள் என்பது, ஆமென், தேவனுடைய நன்மைகள் என்பது வாழ்க்கையில உயர்ந்திருக்க வேண்டுமானால், வாழ்க்கையில சிறந்திருப்பதற்காக தேவனாகிய கர்த்தர் சொன்ன அந்த காரியத்தை நம்ம வாசிக்கலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனம். இன்று நான் உனக்கு விதைக்கிற, கட்டளையிடுகிற, சொல்லிக் கொடுக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளின்படியும், ஆமென், தேவனுடைய வார்த்தையின்படி, தேவனுடைய வசனத்தின்படி நீ கவனமாய் இருக்கும்படி கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய். என்ன பாருங்க, தேவனுடைய கட்டளைகளுக்கு, தேவனுடைய பிரமாணங்களுக்கு, தேவனுடைய நியாயங்களுக்கு, வேதம் என்ற பொக்கிஷத்தில், பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் கொடுத்த கட்டளைகளுக்கு எப்படி இருக்கணுமா? கவனமா இருக்கணும்னு சொன்னாரு. இப்ப தேவனுடைய சத்தத்தை கேட்க எப்படி இருக்கணுமா? உண்மையாயிரு. கட்டளைகளுக்கு கவனமாயிரு, தேவனுடைய சத்தத்திற்கு உண்மையாயிரு. எப்படி ஆசீர்வாதம் வரும் பாருங்க. உண்மையாயிரு, செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். Praise the Lord. மேன்மையாக வைப்பார். என்ன தெரியுமா? பணம், சுகம், செல்வம், சொத்துக்கள் எல்லாமே அந்த வார்த்தையில் அடங்கி இருக்கிறது. மேன்மை என்ற வார்த்தையில எல்லாமே அடங்கியிருக்கு. எல்லாரும் விட பெரிய ஆளா மாத்துவார். யோபா நடக்கலையா? கிழக்கு திசையிலே அவன் தான் பெரிய பணக்காரன். ராஜாக்களுக்கு கூட இல்லை. கிழக்கு திசையில் உள்ள ராஜாக்களுக்கு கூட அப்படி ஒரு சொத்து இல்லை. ஆனால் யோபுக்கு அந்த அவ்வளவு சொத்துக்கள் இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு நாம் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சால் தான் ஆசீர்வாதம். தேவனுடைய வசனத்தை கீழ்ப்படிஞ்சால் தான் ஆசீர்வாதம். ஸ்தோத்திரம். ஆசீர்வாதம் என்ற ஒரு வசனத்தை உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன். அந்த வசனத்தை எடுத்து அதுக்காக ஆண்டவரே இந்த வசனம் ஆசீர்வதி ஆசீர்வதி எப்படி ஆசீர்வதிப்பார்? ஆசீர்வாதம் என்பது பரலோகத்திலிருந்து வரணும். அப்படி ஆனால் பரலோகத்திலிருந்து வர வேண்டாம், நாம் பரிசுத்தமா இருக்கணும், யோக்கியமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். வாழ்க்கையில ஆவியாத்ம சரீரம் குற்றமில்லாமல் பரிசுத்தமாக இருக்கணும். அப்ப பரலோகத்தில் வருகிற ஆசீர்வாதம் பரிசுத்தமானது. அப்ப பரிசுத்தமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம பரிசுத்தமா இருந்தா தான் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பரிசுத்தம் இல்லைன்னா ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது. பாருங்க, கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கவனமாயிரு, நான் உன்னோட பேசி சொல்லுகிற சத்தத்துக்கு நீ உண்மையாயிருன்னு சொல்லுகிறார். கவனம் உண்மை வாழ்க்கையில் இருக்கணும். கவனமும் இல்லை, உண்மையும் இல்லை. ஆசீர்வாதம் மட்டும் வேணும் வேணும்னு கேட்போம். எப்படி ஸ்தோத்திரம். கேட்டுக்கொண்டே இருப்போம், ஆனால் கிடைக்காது. ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதம் என்பது தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒன்று. சும்மா ஆசீர்வாதம் என்ன தூக்கி கொடுத்துட்டு போறது இல்லை தேவன். ஆமென். தகுதியுள்ள பாத்திரத்துக்கு தான் கொடுப்பாங்க. ஒண்ணு இல்லைங்க, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை போடு. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஒரு அலுமினிய பாத்திரத்தை அது கிழிஞ்சது ஓட்டையா வந்ததுன்னா ஐயோ பாவம்னு கொடுப்பாங்க. அதே தங்க பாத்திரத்தை எடுத்துட்டு அம்மா தாயே பிச்சை கொடு தாயே அப்படின்னு போடுவோமா? டேய், நீ வச்சிருக்கிறது தங்க பாத்திரம், போட போட அதை வித்தாவே போதும், நீ உட்கார்ந்து ரெண்டு தலைமுறை சாப்பிட ஓடுறான்னு சொல்லி துரத்து விடுவாங்க இல்லையா? பாத்திரம் அறிந்து பிச்சை போடு. அப்ப தேவன் தகுதியுள்ள பாத்திரங்களுக்கு தான் பரிசுத்த ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவர். ஆசீர்வாதம் வந்து பரிசுத்தமானது. பரலோகத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் மகா பரிசுத்தம். அது வரும் என்ன, நம்ம பரிசுத்தமாக இருக்கிற தகுதி இருந்தா தான் கிடைக்கும். ஆகவேதான் அல்லேலூயா வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? அவைகள் பூர்ணமான பால் கறக்கிறபடியால். அப்ப நம்ம வாழ்க்கையில பால் என்கிற வசனம் இருக்கணும், பால் என்கிற சத்தியத்தை கீழ்ப்படியணும், பால் என்கிற உபதேசத்தை கீழ்ப்படியணும், கலங்கமில்லாத பால் என்கிற பரிசுத்த வார்த்தைகளுக்கு வசனங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் இந்த மாதத்துல. ஆமென். ஆனா இப்படிப்பட்ட அநியாயம் உலகத்திலே கிடையாது. உலகத்துல எந்த நாட்டிலையும் தேசத்திலையும் கிடையாது. இந்த தமிழ்நாட்டுல மாத்திரம் பார்த்தீங்கன்னா ஆடி மாசம்னா போச்சு, அவ்வளவுதான். எல்லாம் ஆடிருமா? ஆடினா ஆடிருமா? இதை ஆடி அதை ஆடு ஆடு ஆடி போயிடும், எல்லாம் ஆடி போயிடும்னு சொல்லி போட்டு என்ன செய்யறாங்க? ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது இல்லை, ஒரு வியாபாரத்தை புதுசா ஆரம்பிக்கிறது இல்லை, ஒரு வீடு கட்டினா அந்த கட்டடத்தை கட்டுறது கிடையாது, ஒரு வேலை செஞ்ச ஒரு கல்யாண காரியத்தை பேசுறது கிடையாது, புதுசா ஒரு நிலத்தை வாங்குறதும் கிடையாது. ஆடி மாசத்துல வாங்கினா எல்லாம் ஆடிட்டே போயிருமா, கஷ்டப்பட்டு ஒளிஞ்சு போயிருமா அப்படின்னு பயப்படுறாங்க. அவன் ஒரு எத்தனை ஒரு முட்டாள்தனம், எவ்வளவு ஒரு முட்டாள்தனமாய் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். அன்பானவர்களே, அல்லேலூயா. ஆடி மாசத்துல ஆடிட்டும் போகாது. ஏன்னா உலகத்துல மற்ற தேசத்துல எல்லாம் அப்படி ஆடுதா? ஏன் கேரளத்துல ஆடுதா? ஆந்திராவில் ஆடுதா? அங்கெல்லாம் ஆடாத ஆட்டம் ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் வருது? முட்டாள்தனமாய் மக்கள் வாழ்கிறார்கள். ஆனாலும் தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேவன் நமக்கு எல்லா நன்மை தர விரும்புகிறார். அல்லேலூயா. வசனத்துக்கு கீழ்ப்படி, வசனத்துக்கு கீழ்ப்படி எல்லா நன்மை தேவன் தருவார். பால் என்கிற வசனத்துக்கு பரிபூர்ணமாய் கீழ்ப்படியணும். ஆமென். நீ வசனத்துக்கு பரிபூர்ணமாய் கீழ்ப்படி, பரிபூர்ண ஆசீர்வாதம் வரும். ஆமென். பாரு என்ன சொல்றாரு? அல்லேலூயா. பூர்ணமான பால் கறக்கிறதால் வெண்ணெயை சாப்பிடுவான். என்ன சாப்பிடுவான்? வெண்ணெய் இதுல இருந்து வரும், பால் இருந்து வரும். பால் இருந்து எப்படி வெண்ணெய் வரும்? பாலை கிடைச்சா வந்துருமா? என்ன ஆக்கணும்? அதை தயிரா மாத்தணும். பால் என்ன ஆக்கணும்? தயிர் ஆத்தணும். தயிரை கடைஞ்சா தான் என்ன வரும்? வெண்ணெய் அப்படியே திரண்டு மேல வரும். அல்லேலூயா. ஆமென். உபதேசம் சத்தியத்துல வளரணும். நிறைய பேர் ஆசீர்வாதம் பணம் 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 பணம். இன்னைக்கு ஊழியக்காரன் பேசினாவே பணம் தான், செல்வத்தை பற்றி தான் பேசுறது. பணத்தை கவலைப்படாதே, உன் தேவன் இருக்கிறார், உன் அருகில இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார். எங்க பார்த்தாலும் அதே தான். சும்மா சொல்லி சொல்லி எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கான்.
ஆமென். சும்மா சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான். உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், தீர்க்க தரிசனம் அப்படியே பொழிஞ்சு தள்ளுவான். உன்னை உயர்த்துவேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன், எல்லாம் தருவேன். இப்ப தோத்திரம் தோத்திரனுக்கு இருப்பான், ஆனா ஒண்ணுமே கிடைக்காது. வசந்து கீழ்ப்படி, ஆசீர்வாதம் தானா வரும். தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படி, கவனமாயிரு, உண்மையாயிரு வசனத்திற்கு. பரலோகத்திலிருந்து ஆசீர்வாதங்களை தேவர் பரிபூர்ணமாய் அனுப்பி கொடுப்பார். சகல ஜாதிகளும் உலகமும் காண்கிறபடி தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அல்லேலூயா. ஆக அவ்விதமான நன்மை கர்த்தர் நமக்கு எப்படி கொடுக்க போறார்? பரிபூர்ணமாய் வெண்ணெய் என்கிற திரண்டு வருகிறது, யாரும் தடுக்க முடியாது. தயிரை கடைய கடைய உள்ள இருந்து வெண்ணெய் எப்படி வரும்? திரண்டு அப்படியே மேல வரும். ஆகவே தேவன் அப்படியே உன்னை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உபாகமம் 28:1 தான் சொல்லுவார், உன்னை மேன்மைப்படுத்துவார், சகல ஜாதிகளை காட்டிலும் மேன்மைப்படுத்துன்னு சொல்றார். இந்த உயர்வை கர்த்தர் இந்த ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஆகஸ்ட் மாதத்திலே தேவன் நமக்கு தரப்போகிறார். ஆமென், அல்லேலூயா, ஆமென். பால் நிறைய இருந்தா தான் ஆசீர்வாதம் வரும். யோபுல சொல்றாரு பாருங்க, சீக்கிரம் வாசிக்கலாம். யோபு 21 அதிகாரம் 24 வசனம். யோபு 21 அதிகாரம் வசனம் 24 வாசிக்கலாம். அவனுடைய பால் பாத்திரங்கள் பாலால் நிரம்பி இருக்கிறது, அவன் எலும்புகள் உன் புஷ்டியா இருக்கிறது. ஆமென். பால் பாத்திரம் இருதயம், தேவனுடைய வசனம் இருதயத்துல. பால் பாத்திரம்னா என்ன? வீட்டுல காலையில டீ போட வாங்குற பால் பாத்திரம் இல்ல, இருதயமாகிய பால் பாத்திரம், ஆத்மாவாகிய பால் பாத்திரம். பால் நிரம்பி இருக்கிறது, வசனம் நிறைஞ்சிருக்கணும் இருதயத்துல. அல்லேலூயா. இருதயத்துல பால் என்கிற வேத வசனம் நிரம்பி இருக்கணும். யோபுல தான் சொல்றாரு பாருங்க. அப்ப இருதயத்துல பால் பாத்திரம் நிரம்பி இருக்கனால எலும்பு புஷ்டியா இருக்கு. எலும்பு என்பது ஆவிக்குரிய வாழ்க்கை. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை புஷ்டியா இருக்கிறது. நேரம் அதிகமா இல்லை, சீக்கிரம் முடிக்கணும். அல்லேலூயா. ஆகவே எலும்பு என்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை ஆரோக்கியமாய் புஷ்டியாய் இருக்கும் பொழுது பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் அனுப்பிக்கிட்டே இருப்பார். அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஆசீர்வாதம். அப்பா என்னை ஆசீர்வதி மாட்டேன்னு நீங்க கேட்க வேண்டியதே கிடையாது. எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க கேட்க வேண்டியது, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அல்லேலூயா. திருட்டுத்தனம் பண்ணி கள்ளத்தனம் பண்ணி நிறைய பேர் பணத்தை சொத்து சேர்க்கிறாங்க. இல்ல, உண்மையாயிரு, கவனமாயிரு தேவனுடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு சத்தத்துக்கு கவனமாயிரு. எல்லா நன்மை தேவன் தருவார். பால் பாத்திரமாய் இருதயத்துல வசனம் நிறைஞ்சிருந்தா ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கும்? புஷ்டியா இருக்கும். ஆமென், அல்லேலூயா. ஆவிக்குரிய வரங்கள் கிரியை செய்யும், தேவனுடைய வரங்கள் கிரியை செய்யும். ஆமென். தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதமாக தேவன் நம்மை நடத்துவார். ஆகவே வெண்ணையை சாப்பிடுவான். பிறகு என்ன சொல்றாரு? தேசத்தின் நடுவில் மீதியாயிருப்பவன் எவனும். மீதியா இருக்கிறவன யாரு? எல்லாம் செத்து போனவங்களா, உயிரோடு இருக்கவங்களா? ஆபத்து வந்து எல்லாம் செத்து போன கொஞ்சம் பேர் உயிர் இருப்பாங்க அவங்களா? இல்ல. மீதி ஆயிருப்பவன் யார்? வேத வசனம் வாசிக்கலாம். அது ஏசாயா 10ஆம் அதிகாரம் 21 வசனம். ஏசாயா 10ஆம் அதிகாரம் 21 வசனத்தில் மீதியாயிருப்பவர் என்றால் யார்? மீதியாயிருப்பவர்கள் யாக்கோபில் மீதியாயிருப்பவர்கள் வல்லமையுள்ள தேவனிடத்திலே. ஆமென். மீதியா இருப்பான யாரு? யாரு? தேவனிடத்திலே திரும்பி வர்றவங்க. அல்லேலூயா. அது அந்த தேவன் எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறாராம்? வல்லமையுள்ள தேவன். ஆமென். மகத்துவமுள்ளவர், கிருபை நிறைந்தவர். அல்லேலூயா. மக அற்புதமான வல்லமையுள்ள மேன்மையுள்ள தேவனாகிய கர்த்தரிடத்திலே திரும்பி வருவார்கள். இப்ப தேவனிடத்துல எப்பவுமே சேர்ந்து இணைஞ்சிருக்கிறவங்க தான் யாரு? மீதியா இருக்கிற மக்கள். அவங்க தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளை இருக்குன்னு யாரும் தொட முடியாது. எந்த சத்துரு, எந்த வறுமை, எந்த தரித்திரம், படன இருக்கிற நோய்கள் தொடாதபடி அந்த மீதியா இருக்கிற ஜனங்களை கர்த்தர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஆகவே வல்லமையுள்ள தேவனிடத்திலே திரும்பி வரணும். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனிடத்திலே திரும்பி வருவோமாக. வல்லமையுள்ள தேவனிடத்திலே வாருங்கள். அவர் வல்லமையான தேவன், மகத்துவமுள்ள தேவன். சாத்தான் ஒன்றுமில்லாதவன், வெறுமையானவன். ஆனா சொல்லுவான், உனக்கு எல்லாம் தர்றேன்னு சொல்லுவான். கொடுக்கிற மாதிரி கொடுக்க, புடுங்குற மாதிரி புடுங்கிடுவான் பிசாசு. கர்த்தர் அப்படி இல்லை, கொடுத்தால் அவ்வளவுதான், நிரந்தரமாய் நமக்கு இருக்கும். கர்த்தர் கொடுத்தால் நிரந்தரமாய் இருக்கும் அந்த நன்மைகள். ஸ்தோத்திரம். ஆகவே வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தரிடத்திலே மீதியாயிருக்கிற தேவஜனமே திரும்பி வாருங்கள். ஆமென். கர்த்தரிடத்திலே திரும்பி வரணும். இந்த மாதத்திலே நாம் தேவன் பக்கம் திரும்பி வருவோமாக. ஹல்லேலூயா. பால் என்கிற வசனத்தை இருதயத்தில் நிறைய வச்சிருக்கணும், கவனமா கேட்கணும், கவனமா நடக்கணும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல, அந்த வசனத்தின்படி நடக்கும் பொழுது வெண்ணெய் என்கிற ஆசீர்வாதம் திரண்டு வருகிறது போல தேவனுடைய உயர்வுகள், மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், சொத்துக்கள், செல்வங்கள், ஐஸ்வர்யம், ஆசீர்வாதம் வாழ்க்கையில திரண்டு வருகிறதை பார்ப்போம். ஆமென். இந்த நன்மையை கர்த்தர் தந்த வெண்ணெயை சாப்பிடும்படி கர்த்தர் செய்கிறார். அப்புறம் என்ன செய்யறாங்களாம்? வெண்ணையையும் மீதியா இருக்கிற வெண்ணையும் தேனையும் சாப்பிடுவான். அல்லேலூயா. வெண்ணெய் தேன் ரெண்டும் தேவனுடைய வசனம் தான். ஆமென். அப்ப வேத வசனத்தின்படி இந்த மாதத்திலே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே தேவன் நமக்கு தந்த இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி இந்த ஆகஸ்ட் மாதம் முழு தேவன் நடத்தும்படி இந்த வசனத்தை சொந்தமாக்கி ஜெபம் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி ஜெபம் பண்ணி முடியும் பொழுது, ஆண்டவரே, ஏசாயா 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தைப்படி என்னை ஆசீர்வதியும். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை என்னை நடத்தும். என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய தொழிலை, என்னுடைய வருமானத்தை ஆண்டவரே பெருகும்படி செய்யும். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தின்படி என் கடன்களை அடைத்து போடும் ஆண்டவரே, எனக்கு புதிய வழிகளை திறந்து கொடுத்து என்னை உயர்த்தும் என்று சொல்லி பாருங்க. அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் எத்தனை நல்லவர். ஆமென். அவர் மகத்துவம் உள்ளவர், கிருபை நிறைந்தவர், அற்புதமான தேவன் நம்முடைய தேவன். ஆக இந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தின்படி கர்த்தர் நடத்துவாராக. இந்த வசனத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தின்படி நம்மை மேன்மையடைய செய்து காத்து நடத்துவாராக. ஹல்லேலூயா. கர்த்தர் ஒவ்வொருவரையும் வசனத்தின்படி ஆசீர்வதித்து, வசனத்தை கீழ்ப்படியுங்க, ஆசீர்வாதம் பெருகும். வார்த்தை கீழ்ப்படிங்க, பரலோகத்தின் நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த நன்மையினால் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி காப்பாராக. ஆமென். God bless you. கர்த்தர் மகிமை உண்டாவதாக.